Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக வர காத்திருக்கின்ற இன்னைக்கு நம்ம எல்லாரும் தை மாதத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அடுத்த மாசி பங்குனி இரண்டு மாதங்களை கடக்கின்ற போது புதிதாக வருடம் பிறக்க காத்திருக்கிறது. சித்திரை மாதம் துவங்கும். இந்த சித்திரை மாதமாக வரக்கூடிய குரோதி வருடம்னு இதுக்கு பேர். தமிழந்தான் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு பேர் வச்சு அந்த வருஷத்துக்குண்டான பலாபலன்கள், இயற்கை சூழல்கள், இயற்கை சீற்றங்கள், நன்மைகள், கெட்டது, அரசியல், இப்படிப்பட்ட அநேக செய்திகளுக்கு ஒரு பாடலாகவே பாடி இருக்கின்ற கிரக சஞ்சாரங்களுக்கு தகுந்தபடி அந்த வருடம் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லிவிட்டு சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம ஜாதகத்தில் பார்க்குறோம். அப்போ இந்த வரப்போகிற இந்த வருடம் எப்போ துவங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பங்குனி மாதத்தின் கடைசி நாள் முப்பத்தி ஓராம் நாள், இந்த வருடத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்று இரவு எட்டு மணி பத்து நிமிடமாக இருக்கின்ற போது விருட்சக லக்கணத்திலே குரோதி வருடம் என்று சொல்லக்கூடிய புது வருடம், தமிழ் வருடம் துவங்குகிறது. அப்படி துவங்குகிற இந்த தமிழ் வருடத்துல இந்த இருக்கின்ற கிரகங்களில் யார் யார் எந்தெந்த பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுகிறார்கள் என்று பார்க்கிற போது, இந்த சனி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்களும் இந்த வருடத்திலே முக்கியமான முழு பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளுகிறார்கள். செவ்வாய் கிரகம் ராஜாவாகவும் சனி கிரகம் சேனாதிபதியாகவும், அதாவது ராஜா மந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய லெவல்ல இந்த செவ்வாயும் சனியும் இந்த வருடத்திலே அநேக பொறுப்புகளை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக அமைகிறது. அப்ப இந்த செவ்வாய் ராஜகிரகமாக ராஜாவாக வருகின்ற போது, இந்த ராஜான்னு எடுத்துக்கிட்டாலே உலகாளக்கூடியவர்கள், நாடாளக்கூடியவர்கள், வீடாளக்கூடியவர்கள், இப்படிப்பட்ட தலைமை பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரையும் குறிக்கின்ற நிலைப்பாடு வரும். இதில் பார்த்தீங்கன்னா விருட்சக லக்னத்திலே இந்த வருடம் துவங்குகிற காரணத்தால் இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ராஜாவாக வரக்கூடிய செவ்வாய் கிரகம் லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே இந்த வருடத்தின் துவக்கத்திலே முதல் நாளில் செவ்வாயும் சனியும் இணைந்து லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் அமர்கிறார்கள். ஒரு பாடல் ஒன்று அந்த காலத்திலே சொல்லப்பட்டிருக்கு. கேந்திர கோணந்தன்னில் கீர்த்தியாய் லக்னாதிபன் சார்ந்திட சுபகிரகங்கள் தானுமே வந்து கூட. அப்படிப்பட்ட நிலை இருப்பு இருக்கிற போது மண்ணில் வீரனாகி மன்னருக்கு சரி நிகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு விவகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிற காரணத்தால் கேந்திர கேந்திராதிபதி மீண்டும் ஒரு கேந்திரத்தில் அமர்கிறார். அப்ப மிகப்பெரிய மாற்றங்களை, நல்ல மாற்றங்களை ராஜாக்களுக்கு, நாடுகளுக்கு, இன்னும் சொல்ல போனால் இந்த செவ்வாய் என்று சொல்லக்கூடியதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், செவ்வாய் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு எனர்ஜி கிரகம், ஒரு நெருப்பை போல அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ ஒரு இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன், ஒரு வயதான ஒரு ஆண்மகன், இந்த இரண்டு பேர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று கேட்டால், இளைஞனுக்கு அனுபவம் இல்லை, நெருப்பு போல ஒரு ஆற்றல் இருக்கிறது.
வயோதிகனுக்கு அனுபவம் இருக்கிறது, ஆற்றல் குறைந்திருக்கிறது. அப்ப இதுல இந்த செவ்வாயை நீங்கள் ஒரு இளைஞன் ரூபத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த உலகளாவிய வட்டத்திற்குள் இந்த பூமி பந்தின் மேலே அந்த இளம் இளைஞனை சுட்டி காட்டுகிற போது இந்த முன்னேறுகிற நாடுகள் என்று ஒரு குறிப்பிட்ட நாடுகளை நாம் சொல்லுகிறோம். இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்கன்னா தேர்டு வேர்ல்டு கண்ட்ரின்னு அந்த காலத்திலே சொல்லி வச்சுக்கிறாங்க. இப்படிப்பட்ட முன்னேறுகிற நாடுகளில் குறிப்பாக இந்திய தேசம், நம்ம நாடு ரொம்ப ரொம்ப பிரமாதமான பெரிய முன்னேற்ற பாதையை நோக்கி பயணப்படுவதற்கு இந்த குரோதி வருடம் மிகப்பெரிய ஒரு ஆற்றலுடைய வருடமாக இருக்கும். அதற்கு தகுந்தாற் போல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரசாங்கத்திற்கு தேர்தல் வர காத்திருக்கிறது. போன முறை ஓட்டு போடாத இளைஞர்கள் கூட இந்த முறை ஓட்டு போட போகிற காரணத்தினால இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுடைய எனர்ஜி லெவல்ல வரக்கூடிய முன்னேற்றங்கள் இதெல்லாம் இந்திய தேசத்திலே மிகப்பெரிய நன்மைகளை செய்ய காத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த செவ்வாய் என்று எடுத்துக்கொண்டால் உலக நாடுகளால் மூன்றாம் தர நாடுகள் என்று சொல்லப்பட்ட அதிலும் மிகப்பெரிய தேசமாக இருக்கக்கூடிய நம் இந்திய திருநாட்டிற்கு மிகப்பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் காத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இராணுவம், போலீஸ், ஐஏஎஸ், ஐபிஎஸ், நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள், சட்டத்துறை வல்லுநர்கள், மருத்துவத்துறை வல்லுநர்கள், இப்படிப்பட்ட துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் ஒரு பொன்னான காலமாக, மிகப்பெரிய சாதனைகள் நிகழ்த்தக்கூடிய காலமாக இந்த குரோதி வருடம் என்பது சித்திரையில் துவங்கி பங்குனி முடிகின்ற வரையிலும் தொடர்ந்து மிகப்பெரிய சாதனை உலகமாக, சாதனை நாடாக மாறுவதற்கு இந்த செவ்வாயின் ஆதிக்கம் மிகப்பெரிய சாதனைகளுக்கு காரணமாக திகழும். அதே போல சேனாதிபதியாக வரக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் லக்னத்திற்கு பகையாளியாக இருந்தாலும் விருட்சக லக்னத்தில் இந்த வருடம் பிறக்கிற காரணத்தால் விருட்சகத்திற்கு சனி பகவான் யோகாதிபதி இல்லை என்றாலும் கூட அவர் ஆட்சி பெற்று கும்பத்திலே திரிகோண பலம் பெற்று மிக சிறப்பாக அமர்ந்திருக்கிற காரணத்தால் பிரம்மாண்டம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய கம்பெனிகள், மிகப்பெரிய வரலாறு படைக்கக்கூடிய சாதனைகள், அரசியலிலே மிகப்பெரிய நன்மைகள், மிகப்பெரிய இன்னும் சொல்லப்போனால் தெய்வீக மார்க்கங்கள், இப்படிப்பட்ட எல்லா விஷயத்திலேயுமே மிகப்பெரிய நல்ல பலன்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நமது இந்திய திருநாட்டிலே மிக பிரமாதமாக அமையும் என்பதிலே எல்லளவும் குறைகள் இல்லை. ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த சயின்டிஃபிக்கான திருடர்கள்னு சொல்றோமா இல்லையா, இப்ப எத்தனையோ விதங்கள்ல கிரெடிட் கார்டில் திருடிடுறானுங்க, பேங்க்ல பணத்தை எடுத்துடுறானுங்க, மொபைல் மூலமா திருட்டு நடக்குது. இப்படிப்பட்ட நூதன திருட்டு என்று சொல்லக்கூடியது இந்த வருடத்திலே இந்திய நாட்டிலே ஒரு சவாலாக திகழக்கூடியதாக இருக்கும். யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. நான் முதல்ல சொன்ன காவல்துறை, இராணுவத்துறை மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தும்னு சொல்லியிருக்கிறேன். அதற்கு ஈக்குவலண்டா இன்னொரு பக்கத்துல பார்த்தீங்கன்னா தவறு செய்பவர்களின் எண்ணிக்கை, தவறான பாதையில் செல்லக்கூடியவர்களுடைய காரண எண்ணிக்கை, திருட்டுத்தனங்கள் இவைகளெல்லாம் கூட வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மதி நீங்க யாராக இருந்தாலும் சரி பேங்க்ல இருக்கக்கூடிய பணத்தை பக்குவமா வச்சுக்கணும், யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது. பொருளாதாரத்திலே நீங்கள் உங்களுடைய சுய கட்டுப்பாட்டோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த அம்சத்தை கடைபிடிக்கணுங்கிறது கட்டாயம். அதே போல இந்த கிரக சஞ்சாரங்களை பார்க்கிற போது ஐந்தாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்திலே புதனும் சுக்கிரனும் இருக்கிற காரணத்தால் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார், நீச்சப்பங்க ராஜயோக புதனாக இருக்கிறார். இந்த அமைப்பு என்பது கண்டிப்பாக இந்த வருடத்துல மாணவ பருவத்தில் இருக்கக்கூடியவர்களின் கல்வி நிலைகளிலே மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரும். இப்ப சொல்லக்கூடிய கருத்து நம்ப முடியாததாக இருக்கும். ஒருவேளை ஏதோ ஒரு சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு பள்ளிக்கூடங்களிலே மாணவர்களின் கட்டண சலுகை அல்லது கட்டண சுமை என்பது குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். வெளிநாடுகளுக்கு பயணப்பட்டு படிக்க காத்திருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவ செல்வங்களுக்கு அந்த நாடுகளிலே இருக்கக்கூடிய அல்லது நம்ம நாட்டின் ஒரு பிரத்யேகமான சட்ட நடவடிக்கைகள் அல்லது இப்படிப்பட்ட ஒரு விதமான அழுத்தத்தின் காரணமாக ஈஸியாக போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த வரவேற்பு அந்நிய நாடுகளிலிருந்து மாணவ செல்வங்களுக்கு கிடைக்கும். அதுபோல ராகு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுனால, இந்த ஐந்தாம் இடத்திலே குருவோட வகுப்புல போய் ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆண் குழந்தைகளின் வர்க்கம் என்று சொல்லக்கூடியது சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வரைக்கும் பொம்பளை புள்ள பிறந்தது, எங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்துருச்சு பொம்பளை பிள்ளைங்க, இனி ஆண் குழந்தை பிறக்குமா சார்? கண்டிப்பாக ஆண் பிள்ளை பிறக்கக்கூடிய மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல உதாரணமாக இந்த வருடம் நூறு பிள்ளைகள் பிறந்திருந்தால் அதில் எழுபது பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய விகிதாச்சாரத்திலே குழந்தைகளின் பிறப்பம்சம் என்று சொல்லக்கூடியது அமைய காத்திருக்கக்கூடியது இந்த குரோதி வருடத்தின் சித்திரை மாத பலன்கள்ல இந்த வருஷத்தில் நீங்க பார்க்கலாம். அதுபோல இன்னும் சொல்ல போகணும்னா இயற்கை சார்ந்து பார்க்கிற போது நல்ல மழை பெய்யக்கூடிய காரணங்கள் ஏராளமாக காத்துக்கிட்டு இருக்கிறது. அதுவும் குறிப்பா சொல்ல போனா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி போன்று சொல்லக்கூடிய முதல் மூன்று நான்கு மாதங்களில் வட மாநிலங்களாக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா வடகிழக்கு மாநிலங்கள், இன்னும் அதையும் தாண்டி நேபாள நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல மிகப்பெரிய வெள்ளச்சீற்றங்களால் பாதிக்கக்கூடிய, இயற்கை சீற்றங்களால் பாதிக்கக்கூடிய இப்படிப்பட்ட தகவலெல்லாம் சற்று இருக்கிறது. இதையும் நீங்கள் இதை புரிஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட இந்த வருடத்தின் பலன்கள்ல அதெல்லாம் இருக்குது. அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆனி மாசத்திலிருந்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு கொஞ்சம் பொருளாதார நலிவுகள், பொருளாதாரத்திலே ஏற்றத்தாழ்வுகள், இந்த ஏழை மக்களாக தினக்கூலிகளாக அன்றாடம் வருமானத்தை பார்க்கக்கூடிய நிலைகளில் இருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்புகளிலே சில சிரமங்களோ வருமானத்திலே குறைபாடுகளோ இதெல்லாம் ஏற்படுவதற்கான காரணங்கள் தெரியும். அது ஒரு ஒரு மாசம் கிட்டத்தட்ட ஆனி மாசத்துல ஆரம்பிச்சு ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு அப்படியெல்லாம் இருக்கும். அதே நேரத்துல பறவை காய்ச்சல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பறவைகளின் இனப்பெருக்கங்கள் அதிகமாகும். அதே போல நாலுகால் பிராணி என்று சொல்லக்கூடிய பசு மாடு, எருமை மாடுகள், மாடு என்று சொல்லக்கூடியது மொத்தத்துல இதனுடைய விருத்திகள் பெருசாக வரக்கூடியதா இருக்குது. கால்நடை விருத்திகள் பெருசாக இருக்கக்கூடியது. அதே நேரத்துல பறவை காய்ச்சல் வரக்கூடியது, குப்பை கூளங்களிலிருந்து ஏதாவது வைரஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் வரும். இதனால கொஞ்சம் பொதுமக்கள் அலர்ட்டா இருக்கணும். குப்பைகளை ஒழுங்கா போ போட வேண்டிய இடத்துல போடணும். அரசாங்கமும் இதை கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணணும்னா குப்பைகளை எப்படி அகற்றணும், எப்படி சுத்தப்படுத்தணும், எப்படி காலி பண்ணணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கடப்பாடுகள் வைக்கணும்.
அதே போல தொழிலாளர்கள் நலன் என்று சொல்லக்கூடியது இந்த வருடத்துல கொஞ்சம் உயரும். அரசாங்கமே அதற்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கும். பெரிய தொழிற்சாலைகளில் பயனாளிகளாக பயன்பெறக்கூடிய உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த வருஷத்துல தொழில் மூலமாக வருமானம் பெருகுவதற்கும், ஏற்கனவே இந்திய திருநாடு தொழில்துறைகளிலே மிகப்பெரிய மாபெரும் அசாத்திய வளர்ச்சி பெறுவதற்கான காரணங்களோடு இந்த வருடம் பிறக்கின்ற காரணத்தால் அதில் பணிபுரியக்கூடியவர்களும் மிகப்பெரிய சாதனை அல்லது மிகப்பெரிய லாப நோக்கத்தோடு சொந்த வீடு வாகனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல நிலைகளிலே உங்களுடைய வருமானம் பெருகி பொருளாதார அபிவிருத்தி பெறக்கூடிய வாய்ப்புகள் வரும். அரசாங்கங்கள், மாநில அரசு மற்றும் மத்திய அரசு இதிலிருந்து புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்படும். குற்றங்கள் குறைவதற்காக, குற்றங்களை தடுப்பதற்காக அல்லது ஏற்கனவே இருந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை அடைப்பதற்காக புதிய சட்டங்கள் திறக்கக்கூடிய, நிறுவப்படக்கூடிய, இயற்றக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷத்துல இருக்கு. அதிகமா பார்த்தீங்கன்னா அண்டை நாடுகளிலிருந்து வரக்கூடிய தொல்லைகள் கொஞ்சம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தொல்லைகளின் அளவு கொஞ்சம் குறைந்திருக்கும். கிழக்கு திசைகளிலிருந்து வரக்கூடிய தொல்லைகளின் அளவு சற்று உயர்ந்திருக்கும். ஆனால் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய இராணுவம் என்று சொல்லக்கூடியது மிகச் சிறப்பான பணிகளை ஆற்றி அவர்களுக்கு குடல் நடுங்குகிற அளவிற்கு ஒரு விஷயத்தை செய்து வைக்கும். அதுல நீங்க உலகமே பாராட்டக்கூடிய அளவுல நல்லா இருக்க போறதை பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவு என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, மத்திய மாவட்டங்கள், குறிப்பாக மதுரையிலிருந்து தென்னோக்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா அப் டு நாகர்கோவில் கன்னியாகுமரி வரைக்கும் இயற்கை சீற்றங்கள், நிலநடுக்கங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள். இந்த நிலநடுக்கத்தின் மத்திய பாகம் கூட குறிப்பாக மதுரையை கடந்து ஒரு எழுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக, உதாரணமாக கோயில்பட்டி, திருநெல்வேலி, கயத்தார் அப்படிப்பட்ட ஒரு வட்டாரத்தில் ஒரு நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுவதற்கும் இந்த வருடத்தில் சாத்தியக்கூறுகள் ஒன்று அதற்குரிய கிரக நிலைகளை காட்டுகிறது. அதே போல செவ்வாய் என்று சொல்லக்கூடியது இராணுவத்தில் புதிய மாற்றங்கள், விமானங்கள் வாங்குறது, இராணுவ பயிற்சிகளை வித்தியாசமாக எடுத்து ஏற்படுத்திக் கொள்வது, இராணுவத்திற்கான செலவுகளை அதிகரிப்பது, இராணுவத்தில் புதிய புதிய உபகரண சேர்க்கை ஏற்படுத்தி அதுல ஒரு பெரிய பட்ஜெட் போட்டு நிறைய செலவுகள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு, திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இராணுவத்தின் சாதனை என்று சொல்லக்கூடியது இந்த குரோதி வருடத்துல, தமிழ் வருடத்துல இந்தியாவுக்கு மிகப்பெருமை பெரு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். நம் நாடும் இன்னொரு நாடும் இணைந்து இராணுவத்துல இணைந்து செயலாற்றக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் தொழில்நுட்ப ரீதியாக ஓப்பன் டாக்கில் வாங்க, நாங்களும் நீங்களும் சேர்ந்து ஒரு ஃப்ளைட் பண்ணலாம், இல்லை நீங்களும் நாங்களும் சேர்ந்து ஒரு உபகரணம் புதுசாக உருவாக்கலாம், இப்படிப்பட்ட ஒரு டைஅப் காம்பினேஷன் எல்லாம் கூட வளர்ந்த தொழில்நுட்பம் கொண்ட ஒரு நாட்டோடு இந்திய பாரத நாடு ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் செய்து கொண்டு அதன் மூலமாக இராணுவத்திற்கு ஒரு செலவு என்றாலும் கூட உலக அளவில் இந்திய இராணுவம் என்றது இப்ப நாலாவது இடத்துலன்னு ஒரு புள்ளி ஓரம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது மூன்றாவதற்கோ அல்லது இரண்டாம் இடத்திற்கோ செல்லக்கூடிய அளவிற்கு இந்த குரோதி வருடத்திலே இது ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல நான் முதல்ல சொன்ன ஆனி மாசத்திலிருந்து விவசாயம் சார்ந்திருக்கக்கூடிய சில பொருள்களின் விலை என்பது தாறுமாறா உயரும். அதிலும் குறிப்பாக சிவப்பு நிறம் கொண்டிருக்கக்கூடிய காய்கறிகள், பதார்த்தங்கள், பருப்பு தானியங்கள் இவைகளெல்லாம் விலை உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா சொல்லணும்னா தக்காளி விலை கிலோ இரநூறு ரூபாய்க்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. வெங்காயம் கிலோ இரநூறுவா போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஆனி மாசத்திலிருந்து ஆனி, ஆடி, ஆவணி போன்று சொல்லக்கூடிய மூன்று மாதங்களில் மக்களுக்கு ஒரு பக்கத்தில் துயரத்தை கொடுப்பது போல செய்தி, அதை நாம் சமாளிக்க முடியும். இந்திய தேசம் மிகப்பெரிய தேசம். இங்க இல்லைன்னா அங்கிருந்து வரும், அங்க இல்லைன்னா இங்கிருந்து போகும். இதுதான் பாரத திருநாட்டிற்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய இயற்கை சக்தி. அதன் மூலம் நாம் அதை சமாளித்துக் கொள்ளவும் முடியும். நல்ல மழை இருக்குன்னு சொன்ன, அதனால இந்த மழை என்பதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாம மழை தண்ணி எல்லாம் வீணாதான் போகும். அதுலேயும் குறிப்பாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மத்திய மாவட்டம், தென் மாவட்டங்கள்ல கனத்த மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்திய திருநாட்டை பொறுத்தளவு சீக்கிரத்திலே தெரிய வரும். பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பிரதேசங்கள்ல நல்லா மழை பெய்யும். கேரளாவில் இந்த வட்டம் பயங்கரமான மழை பெய்யும். மும்பையில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தரகாண்ட் மாநிலத்திலையும் கூட செம மழை பெஞ்சு ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டது போல இந்த வருடத்திலும் அதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதையெல்லாம் முன்னோர் முன்னெச்சரிக்கையாக அரசாங்கம், மக்கள் புரிந்து கொண்டு செயலாற்றி விபத்துக்களை தவிர்ப்பதற்கு முயற்சிக்கலாம். அதே போல சொல்லணும்னா இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே மாதிரிதான் இதுல இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருள்கள்னு சொல்ல போனா வீடு கட்டுறதுக்கு மணல் வேணும், கம்பி விலை உயர்ந்து போகுது, சிமெண்ட் கிடைக்கலைங்கிற மாதிரி உயர்ந்து போகுது. இவைகளெல்லாம் தாராளமாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து மணல் தட்டுப்பாடு மிகப்பெரிய லெவல்ல இருக்கு. இது வந்து ஜூன் மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தால் மீண்டும் மணல் தட்டுப்பாடு நீங்கி வீடு கட்டுறவங்க, கான்ட்ராக்ட் வேலை செய்யறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு குதூகலமான செய்தியை வரக்கூடிய வாய்ப்பாக பார்க்கலாம். அதுபோல இந்த குரோதி வருடத்துல மாடுகளின் இனப்பெருக்கம் என்று சொல்லக்கூடியது, பால் வளம் என்று சொல்லக்கூடியது, பால் சார்ந்த பொருள்களின் அளவீடு என்று சொல்லக்கூடியது உற்பத்தி அதிகமாகி மக்கள் பயன்பாட்டுக்கு வரும், விலை குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பொருளோட விலையெல்லாம் கூடும், எலக்ட்ரிக் சாதன சம்பந்தப்பட்ட விலைகள் எல்லாம் உயரும், நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பொருள்களின் விலைகள் உயரும், கண்ணாடி சார்ந்திருக்கக்கூடிய அழகு சாதன பொருள்கள், முகப்பூசிகள் இவைகளுக்குண்டான விலை உயர்வுகள் எல்லாம் தடுக்க முடியாதது, விலை உயர்வுகள் கண்டிப்பாக உண்டு. அதே போல இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா அதிசயமா உப்பு பயங்கரமா விலையேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து எல்லா வீட்டுக்கும் எல்லா நேரத்திலும் தேவைப்படுகிறது. ஏழை பணக்காரன்னு பார்க்காம எல்லாத்துக்கும் தேவைப்படுகிற ஒரு முக்கியமான பொருள் உப்பு. இந்த உப்புங்கிறது இந்த வருஷத்துல தட்டுப்பாடு கூட வர வாய்ப்புகள் உண்டு. விலையேற்றம் என்பது தவிர்க்க முடியாதது. அதே போல இரும்பு விலையில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அது எல்லாருக்குமே வாங்கி நுகர்கிற அளவிற்கு இப்போ அது கரெக்டாக வந்துகிட்டு இருக்கும்.
இதே போல ஒரு அதிசயமான ஒரு நிகழ்ச்சி அல்லது பெயர் போகின்ற பெயர் பெறுகின்ற மிகப்பெரிய உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு செய்தி ஒன்றை நமது இந்திய திருநாடு சாதிக்கும். இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத மருந்து கண்டுபிடிக்கப்படாத மருந்துக்கு கட்டுப்படாத ஒரு நோய் ஒன்றுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படும். இது புற்றுநோயாக இருக்கலாம், இல்லை வேறு விதமாக எத்தனை நோய்களாக வேணாலும் இருக்கலாம். இதுவரைக்கும் அந்த நோய்க்கு மருந்து இல்லை, வியாதி வந்துட்டா மரணம் தான் தீர்வு அப்படி என்றெல்லாம் வாழ்ந்து மரணமான செய்திகளை கேட்டிருந்த நமக்கு இந்த வருடத்திலே இந்திய திருநாட்டில் விஞ்ஞானிகளால் மருத்துவர்களால் சாதிக்கக்கூடிய சாதனை செய்யக்கூடிய லெவல்ல ஒரு மருந்து கண்டுபிடிக்கப்படும். இது உலகமே பார்த்து மூக்கில் கை வைக்கக்கூடிய அளவிற்கு மிகச் சிறப்பாக இருக்கும். வருடத்தின் ஆரம்பத்துல லக்னத்திற்கு ஆறு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிற காரணத்தினால மக்கள் மனதில் எல்லாருக்குமே கொஞ்சம் ஆசைகள் வளரும். ஆசைகள் வளருவது என்பது தவறல்ல. ஆசைப்படாத மனிதன் முன்னேற முடியாது, ஆசைப்பட வேண்டியதுதான். ஆனால் தவறான பாதைகளுக்கு சென்று தவறான பொருள் ஈட்டணும்னு மக்கள் மனசுல நிறைய தோணும். இதைத்தான் நான் முதல்ல சொன்னேன். இந்த விஞ்ஞான முறைப்படி நூதன திருட்டுகள் என்று சொல்லக்கூடியது, வாங்கின பணத்தை கொடுக்கறது இல்லை, உனக்கு ஏன் நான் கொடுக்கணும், இப்படி என்றாலும் முரண்பட்ட ஒரு வாக்குவாத நிகழ்ச்சிகள், இதனால் வழக்குகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள், பொருளாதார வழக்குகளை இந்த வருடம் அதிகமாக கோர்ட்டுகளில் நாம் பார்க்கலாம். இப்படிப்பட்ட செய்திகளும் உண்டு. இவ்வாறாக இந்த குரோதி வருடமாகப்பட்டது விருட்சக லக்னத்தில் பிறந்து நான்காம் இடத்திலே செவ்வாயும் சனியும் வீற்றிருந்து, ஐந்தாம் இடத்திலே புதன் ராகு இவர்கள் சுக்கிரன் வீற்றிருந்து, இதுல என்ன ஒரே ஒரு பீட்டுன்னா பதினோராம் இடத்துல போய் காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல கேது வீற்றிருக்கிறார். இந்த கேது பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய, நோய்களை வெல்லக்கூடிய, தரித்திரத்தை வெல்லக்கூடிய, காதலாறாம் இடத்தில் கடினமாம் தீக்கோல் நின்றால் ஓது பொல்லார்க்கு பொல்லாங்குறைத்து வேலவனைப் போல ஏதிலார் தங்கட்கெல்லாம் இடியென வலியவனாகி பூதலத்தவர் வந்து போற்றிட வாழ்ந்திடுவர் என்று ஒரு பரம் முன்னாடி சொல்லப்பட்ட பழைய செய்யுள் உண்டு. அந்த காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்துல போய் லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல போய் கேது அமர்கிற காரணத்தால் எல்லார் மனசுலையும் ஒரு பக்கம் பேராசை, ஒரு பக்கம் போராட்டம், ஒரு பக்கம் என்னாவது பண்ணி முன்னேறணுங்கிற ஒரு நிகழ்வு, இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் தெய்வீக மனப்பான்மை, இறை அருள், இப்படிப்பட்ட ஒரு நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல புத்தியை கொடுக்கக்கூடிய இறையாற்றலும் எல்லா குடும்பத்திற்குள்ளும் இருந்து நம்ம எல்லாம் பாதுகாக்கும். இந்திய திருநாடு இந்த வருடத்தில் இறையருளால் மிகப்பெரிய மாற்றத்தை அடைந்து இறையருளால் எல்லா சிறப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல குரோதி வருடம் பிறந்திருக்கிறது. சில எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய செய்திகளை நாம் எப்பொழுதும் இருந்துதான் தீரணும். அதை நிறைய நான் சொல்லியிருக்கிறேன். நல்லதுகளும் நிறைய இருக்கு. அதனால யார் யாருக்கு என்ன கொடுப்பினையோ அது போக உங்கவுங்க ஜாதகத்துல, தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன கிரக நிலைகள், என்ன தசாபுக்திகள், என்ன கோச்சார கிரகங்கள், இவைகளெல்லாம் வைத்துக்கொண்டு இந்த வருடத்தை நீங்கள் சந்திக்க முடியும். சந்திக்க காத்திருக்கிறீர்கள். வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.